Gnanamayam வழங்கும் உலக இந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. சபரிமலை தங்கமுலாம் பூசிய தகடுகள் அகற்றம், கேரளா ஹைகோர்ட் கண்டனம். கேரளத்தில் மேலும் ஒரு இந்து விரோத நடவடிக்கை நடந்திருக்கிறது. இதற்கு கேரளா ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே பம்பையில் இருபதாம் தேதி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் நடத்தப் போகும் ஐயப்ப சங்கம கூட்டத்தினை இந்துக்கள் கண்டித்து வருகின்றனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கமுலாம் பூசிய தகடுகளை அகற்றிய தேவசம் போர்டுக்கு கேரளா உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலின் புனிதமான சன்னிதானத்தின் நுழைவாயிலில் அமைந்துள்ள துவார பாலக சிலைகளில் பொருத்தப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட தகடுகளை அகற்றி சென்னைக்கு அனுப்பிய திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கு கேரள உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த செயல் முந்தைய நீதிமன்ற உத்தரவுகளை மீறியது என்று குற்றம் சாட்டி அந்த தகடுகளை உடனடியாக சபரிமலைக்கு திரும்ப அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. கோவிலின் தங்கப் பொருட்கள் தொடர்பான அனைத்து வேலைகளும் சன்னிதானத்தில் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்றும் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் மட்டுமே நடைபெற வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் இருபது அன்று வழங்கப்பட்ட உத்தரவை தேவசம் போர்டு மீறியுள்ளது. இது முற்றிலும் தவறானது. முன் அனுமதி பெற போதிய நேரம் இருந்தும் ஏன் செயல்படவில்லை என்று கேள்வி எழுப்பிய எழுப்பி போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு விளக்கம் அளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தேவசம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் தகடுகள் சேதமடைந்ததால் மண்டலம் காலம் முன் சரி செய்ய சென்னைக்கு அனுப்பியதாக விளக்கம் அளித்தார். கோவில் தந்திரி முக்கிய புரோகிதர் அனுமதி அளித்ததாகவும் சிறப்பு ஆணையரின் அனுமதி தேவையில்லை என்றும் அவர் வாதிட்டார். போர்டு இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. ஏனெனில் சரி செய்யும் பணி ஏற்கனவே தொடங்கியுள்ளது. இது சபரிமலை கோவிலில் முதல் முறை அல்ல. பக்தர்கள் இந்த சம்பவத்தை கண்டித்து கோவில் சொத்துக்களின் வெளிப்படைத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் பக்தர்களின் நம்பிக்கைக்கு இது சவாலாக மாறியுள்ளது. ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை கோரிய மனு, கேரள அரசுக்கு நீதிமன்றம் நோட்டீஸ். சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை கோரிய மனு தொடர்பாக விளக்கமளிக்க கேரள அரசுக்கும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பம்பையில் வரும் இருபதாம் தேதியன்று சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடத்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தீர்மானித்துள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மாநாட்டுக்கு தடை விதிக்க கோரி ஹைந்தவியம் அமைப்பு மனு ஒன்றை தாக்கல் செய்தது. அந்த மனுவில் மாநாட்டை தேவசம் போர்டு நடத்துவதாக கூறி கேரள அரசே நடத்துவதாகவும் ஒரு மத சார்பற்ற அரசு மாநாடு நடத்த அனுமதிக்க கூடாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை விசாரித்த நீதிமன்ற மனு தொடர்பாக விளக்கமளிக்க கேரள அரசுக்கும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கும் உத்தரவிட்டது.
மூகாம்பிகை கோவிலுக்கு இளையராஜா வைர கிரீடம் நன்கொடை. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மூகாம்பிகை கோவிலுக்கு ரூபாய் எட்டு கோடி மதிப்புள்ள வைர கிரீடம், தங்கவாள் மற்றும் நகைகளை காணிக்கையாக இளையராஜா வழங்கினார். பிரபல இசையமைப்பாளரும் ராஜ்யசபா எம்பியுமான இளையராஜா கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு ரூபாய் எட்டு கோடி மதிப்புள்ள விலையுயர்ந்த நகைகளை கண்காணிக்கையாக வழங்கி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். தனது மகனும் இசையமைப்பாளருமான கார்த்திக் ராஜாவுடன் உடுப்பியில் உள்ள புகழ்பெற்ற கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு வருகை தந்த இளையராஜா அம்மனுக்கு இரண்டு வைர கிரீடங்கள், ஒரு நெக்லஸ் மற்றும் வீரபத்ர சுவாமிக்கு ஒரு தங்க வாள் ஆகியவற்றை அன்பளிப்பாக வழங்கினார். கோவில் வட்டாரங்களின் கூற்றுப்படி இந்த காணிக்கைகளின் மொத்த மதிப்பு சுமார் ரூபாய் எட்டு கோடி இருக்கும். இளையராஜா புதன்கிழமை காலை கோவிலுக்கு சென்று பூசாரிகள் முன்னிலையில் கோவிலுக்கு நகைகளை வழங்கினார். வரலாறு கொண்டாடும் தருணம். சுவாமி விவேகானந்தர் குறித்து பிரதமர் ட்விட்டர் பதிவு. சிகாகோவில் சுவாமி விவேகானந்தர் உரையாற்றியது வரலாற்றில் மிகவும் கொண்டாடப்படும் தருணங்களில் ஒன்று என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க மக்கள் முன்பு ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு சிகாகோவில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய உரையை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து பிரதமர் மோடி பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய உரை ஒரு திருப்புனை தரும தருணமாக கருதப்படுகிறது. நல்லிணக்கம் மற்றும் உலகளாவிய சகோதர தத்துவத்தை வலியுறுத்தி உலக அரங்கில் இந்திய கலாச்சாரம் பற்றி அவர் உணர்ச்சி பூர்வமாக பேசினார். இது உண்மையிலேயே நமது வரலாற்றில் மிகவும் கொண்டாடப்படும் தருணங்களில் ஒன்று என குறிப்பிட்டுள்ளார்.
கனகசபை மண்டபத்தில் தரிசனம் செய்ய யார் யாருக்கு அனுமதி? ஹைகோர்ட் கேள்வி. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை மண்டபத்தில் தரிசனம் செய்ய யார் யாருக்கு அனுமதி வழங்கப்படும் என்பது குறித்த விபரத்தை மனுவாக தாக்கல் செய்யும்படி பொது தீட்சிதர்கள் தரப்பிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை மண்டபத்தின் மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதி அளித்து தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே பதினைந்தாம் தேதி அரசாணை பிறப்பித்தது. இதை எதிர்த்து சபாநாயகர் கோவில் கோவில் செயலர் சிவராம தீட்சிதர் உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார், எஸ் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வு முன் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பொது தீட்சிதர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன், வழக்கறிஞர் ஹே கே ரவிசங் ஹரிசங்கர் ஆஜராகி இந்து அறநிலையத்துறை அறிக்கையில் சுட்டிக்காட்டிய குறைபாடுகளுக்கான உரிய விளக்கங்கள் இடம்பெற்ற அறிக்கையை தாக்கல் செய்தனர். அதையடுத்து கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய தீட்சிதர்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் அரசியல் சாசன பதவி வகிப்பவர்களுக்கும் மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் தெரிவித்தார்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அறநிலையத்துறை சிறப்பு சி அறநிலையத்துறை சிறப்பு பிளீடர் அருண் நடராஜன், கனகசபை மண்டபத்தில் ஏறி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து உள்ளது. அதை பொது தீட்சிதர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். தற்போது அதை மாற்ற முடியாது என்றார். பக்தர் ராதா தரப்பில் வழக்கறிஞர் சி. கனகராஜ் ஆஜராகி, கடந்த மூன்றாம் தேதி சிதம்பரம் கோவில் நேரில் ஆய்வு செய்தேன். கோவிலில் பொருத்தப்பட்ட ஐம்பத்தைந்து கண்காணிப்பு கேமராக்களில் இருபத்தைந்து மட்டுமே இயங்குகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் சிதம்பர ரகசிய வழிபாடு நிறுத்தப்பட்டு உள்ளது. ஆய்வு செய்ததில் பதினாறுக்கும் மேற்பட்ட குறைபாடுகள் உள்ளன. இவற்றை பட்டியலிட்டு அறிக்கையாக தாக்கல் செய்துள்ளேன் என்றார். அப்போது குறுக்கிட்ட பொது தீட்சிதர்கள் தரப்பு வழக்கறிஞர், அறிக்கையில் கூறப்பட்ட விபரங்களின் நகல் வழங்கப்படவில்லை. பக்தர் என கூறிக்கொண்டு அறநிலைத்துறைக்கு ஆதரவாகவே செயல்படுகிறார் என குற்றம் சாட்டினார். இதையடுத்து நீதிபதிகள் கனகசபை மண்டபத்தில் ஏறி தரிசனம் செய்ய யார் யாருக்கு அனுமதி வழங்கப்படும் என்பது குறித்து மனுவாக பொது தீட்சிதர்கள் தரப்பில் தாக்கல் செய்ய வேண்டும். பக்தர் ராதா தரப்பில் தாக்கல் செய்த அறிக்கைக்கும் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். திருப்பரங்குன்றத்தில் ஆடு கோழி பலியிட தடை. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு, மாடு, கோழி போன்ற விலங்குகளை பலியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்துள்ளது. சில இஸ்லாமிய அமைப்புகள் மலை மீது ஆடு, கோழி பலியிட முயற்சிப்பதால் இதற்கு பக்தர்களிடமிருந்து எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இது மத நல்லிணக்க நல்லிணக்கத்தை காக்கும் அரசின் நோக்கம் என்றும் எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் மத நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. விமானத்தில் மல்லிகைப்பூ எடுத்துச் சென்ற மலையாள நடிகைக்கு அபராதம். ஆஸ்திரேலியா விமான நிலையத்திற்கு மல்லிகைப்பூ எடுத்துச் சென்ற மலையாள நடிகை நவ்யா நாயருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சிபிமலையின் இஷ்டம், நந்தனம், அழகிய தீயே உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் நவ்யா நாயர். இவர் சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதை இரண்டு முறை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் நடைபெற்ற ஓணம் பண்டிகை கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக நவ்யா நாயர் சென்றிருந்தார். அப்போது தனது தந்தை கொடுத்த மல்லிகை பூவில் ஒரு பகுதியை தலையில் சூடிய நவ்யா நாயர் மீதமுள்ள பூவை கையில் எடுத்து சென்றார். கொச்சியிலிருந்து சிங்கப்பூர் சென்ற பின் அங்கிருந்து மெல்பர்னுக்கு விமானத்தில் பயணித்தார். இந்நிலையில் விமான நிலையத்தில் அவரை தடுத்து நிறுத்திய சுங்கத்துறை அதிகாரிகள் சட்டத்திற்கு எதிராக பூ எடுத்து சென்றதாக கூறி ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர்.
பாரதியார் நினைவு தினம் மத்திய அமைச்சர் எல் முருகன் மரியாதை. பாரதியார் நினைவு தினம் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நாடு முழுவதும் அனுஷ்டிக்கப்பட்டது. முண்டாசு கவிஞர் பார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நினைவு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள ரமண மகர்ஷி சாலையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வின் போது தில்லி தமிழ் சங்க நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டனார் கொண்டார்கள். பாரதியாரின் நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு ஆளுநர் A N R N Ravi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மகாகவி பாரதியாரின் நூற்றி நூற்றி நான்காவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள அவரது சிலைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். அந்த வகையில் சென்னை கிண்டி ஆளுநர் மலை மாளிகையிலும் பாரதியாரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அங்கு வைக்கப்பட்டுள்ள பாரதியாரின் உருவப்படத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
சத்குரு பேசுவது போல அச்சு அசல் வீடியோ, பெண்ணிடம் மூன்று புள்ளி ஏழு ஐந்து ரூபாய் கோடி சைபர் மோசடி. ஆன்மீகவாதி சத்குரு ஜக்கி வாசுதேவ் பேசுவது போல அச்சு அசல் வீடியோ வெளியிட்டு ஐம்பத்தி ஏழு வயது பெண்ணிடம் மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாயை பறித்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். முதலீடு கர்நாடக மாநிலம் பெங்களூரு சி வி ராமன் நகரை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது பெண் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முகநூலில் வீடியோ பார்த்து கொண்டிருந்தார். அப்போது கோவை ஈஷா நிறுவனர் சத்குரு ஆன்லைன் ட்ரேடிங் எனப்படும் இணையதளம் வாயிலாக செய்யப்படும் வர்த்தகம் குறித்து பேசுவது போல வந்த வீடியோவை பார்த்தார். வீடியோவில் குறிப்பிடப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு வங்கி எண் உட்பட அனைத்து விவரங்களையும் கொடுத்தார். இதையடுத்து அந்த பெண்ணை வலீத் என்பவர் தொடர்பு கொண்டு ஆன்லைன் ட்ரேடிங் குறித்து விளக்கினார். வலீத் அனுப்பிய செயலியை பதிவிறக்கம் செய்த அப்பெண் பல லட்சம் ரூபாயை முதலீடு செய்தார். ஸ்விட்ச் ஆஃப் அந்த செயலியில் அவர் பல ரூபாய் பல லட்சம் ரூபாய் லாபம் ஈட்டியதாக காண்பித்தது. இதை நம்பியவர் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் பணத்தை முதலீடு செய்தார். இந்த தொகையை சில நாட்களுக்கு முன் அவர் எடுக்க முயற்சித்த போது எடுக்க முடியவில்லை. இது குறித்து வலீதிடம் கேட்டார். அதன் பின் அவரது மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அப்பெண் சைபர் போலீசாரிடம் புகார் தெரிவித்தார். போலீசார் கூறுகையில், சைபர் மோசடி நடந்து பல மாதங்களுக்கு பின் அப்பெண் புகார் அளித்துள்ளார். பணத்தை மீட்பது சவாலான விஷயம். இருப்பினும் பணம் அனுப்பப்பட்ட வங்கி கணக்குகளை முடக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். சத்குரு பேசுவது போல் அச்சு அசல் தொழில்நுட்பத்தில் போலியான வீடியோவை உருவாக்கியுள்ளனர். அதை பார்த்து உண்மையிலேயே அவர் பேசுவதாக அப்பெண் நினைத்து முதலீடு செய்துள்ளார் என்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் பகல் ஒரு மணிக்கும் இந்திய நேரம் மாலை ஐந்தரை மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.